லார்ட், இந்த பிப்ரவரி மாதத்தில் ப பதினைந்தாம் தேதி ஆகிய இந்த சனிக்கிழமையின் காலை வேளையில் வேளையில் தேவ சமூகத்தில் வந்திருக்கிறதான ஒவ்வொருவரையும் கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் நம்ம தியானிக்கிற கர்த்தருடைய வார்த்தை நம்முடைய பரிசுத்த வேதாகமத்தில் யோவான் என்ற சுவிசேஷத்தின் புஸ்தகம் பதினைந்தாம் அதிகாரம் பதினாலாவது வசனம், John chapter fifteen verse fourteen. நான் உங்களுக்கு கற்பிக்கிற யாவையும் நீங்கள் செய்வீர்களானால் என் சிநேகிதராயிருப்பீர்கள். ஹல்லேலூயா. கர்த்தருடைய அருமையான இந்த வார்த்தைக்காய் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கலாமா? நான் உங்களுக்கு கற்பிக்கிற யாவையும் நீங்கள் செய்வீர்களானால் எனக்கு சிநேகிதராயிருப்பீர்கள். ஆண்டவர் சொல்றாரு, ஆண்டவர் சொல்லுகிற இயேசு கிறிஸ்து சொல்லுகிற யாவையும் நம்ம செய்வோம் அப்படின்னா, நம்ம ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிவோம் அப்படின்னா, அவர் நம்மை தன்னுடைய ஜனம் என்று சொல்லவில்லை, தம்முடைய குமாரர்கள் குமாரத்திகள் என்றும் சொல்லவில்லை, நம்மளை சிநேகிதர்கள் என்று சொல்லுகிறார். சிநேகிதர்கள், ஃப்ரெண்ட்ஸ், நண்பன் என்று சொல்லுகிறார். நம்ம ஆண்டவருக்கு நண்பனாக முடியுமா பிரியமானவர்களே? யோசித்து பாருங்க. கிறிஸ்தவத்துல வந்து நம்மளுடைய தேவன் நம்மளை முதலாவது தன்னுடைய பிள்ளையாய் பார்ப்பதே ஒரு பெரிய ப்ரிவிலேஜ் இல்லை? நம்ம வந்து ஆண்டவரை அப்பா, டேடி அப்படின்னு கூப்பிடுற அந்த புத்திர சுவிகாரத்தின் ஆவியை நம்ம பெற்றிருக்கிறதே ஒரு பெரிய கணம். எந்த ஒரு மதத்திலையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்க தெய்வத்தை அப்பா அப்படின்னு அவங்க கூப்பிட மாட்டாங்க. தெய்வம் என்பது அவங்களுக்கு ஒரு ஏதோ ஒரு பயப்படத்தக்க ஒரு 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 பொசிஷனில் தான் அவங்க தெய்வத்தை பார்க்குறாங்க. ஈவன் ஜீசஸுடைய பீரியடுக்கு முன்னால் கூட நீங்கள் அப்படி தான் நம்ம நம்ம வந்து நம்மளுடைய பழைய ஏற்பாட்டின் பரிசுத்தவான்கள் எல்லாம் நீங்கள் பார்க்கும்போதும் அப்படி தான் இருக்கும். ஆனால் இயேசு கிறிஸ்து வந்ததுக்கு அப்புறமா ஆண்டவர் என்ன செய்தாங்க? நம்மளை பிதாவோடு அவர் ஒப்புரவாக்கினார். அவர் தன்னுடைய முதற் பேரான குமாரனாக இருந்தும் அந்த அந்த சிரேஷ்ட புத்திர பாக்கியத்தை நமக்காக அவர் நம்ம எல்லாருக்கும் கொடுத்திருக்கிறார். ஸோ நம்ம எல்லாரும் இன்னைக்கு ஃபாதர் காட், அப்பா, பிதாவே அப்படின்னு நம்ம கூப்பிடுகிறோம். அது வந்து அதுவே ஒரு தனித்தன்மை. இப்போ ஜீசஸ் அடுத்த ஸ்டெப்புக்கு வந்து சொல்றாங்க, நீங்க எனக்கு பிள்ளைங்க மட்டும் இல்லை, நீங்க எனக்கு சிநேகிதர்கள். You are my friends. நம்ம எல்லாருக்குமே ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க இல்லை? நம்மளுடைய சிறு பிராயத்தில் இன்றைக்கும் சிலர் வந்து நம்ம கூட ஃப்ரெண்ட்ஸாக இருப்பாங்க. ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லும்போது நம்மளுடைய எல்லா கஷ்டத்துலேயும் நஷ்டத்துலேயும் நன்மையிலையும் தீமையிலையும் இல்லை நம்ம கூட இருக்கிறவங்க எல்லா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கூட என்ன செய்கிறோம்? அநேக காரியங்களை நம்ம செய்திருப்போம். சில நேரத்தில் ஃப்ரெண்ட்ஸுக்காக நம்ம அடி வாங்கியிருப்போம், திட்டு வாங்கியிருப்போம். சேர்ந்து ஏதாவது தவறு செய்து கண்டுபிடிக்கும் போது, இல்லை நான் தான் செஞ்சேன், இல்லை என்னால் தான் அப்படின்னு சொல்லி நம்ம ஃப்ரெண்ட்ஸை டிஃபெண்ட் பண்ணுவோம். ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட எல்லாம் ஷேர் பண்ணுவோம். அப்படி தானே பிரியமானவர்களே? எல்லாமே அம்மா அப்பா கிட்ட சொல்ல முடியாததெல்லாம் நம்ம யார்கிட்ட போய் சொல்லுவோம்? ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்லுவோம். ஃப்ரெண்ட்ஸுக்கு தான் நம்மளுடைய இன்டிமேட் டீட்டெயில்ஸ் எல்லாம் தெரியும். நம்மளுடைய அம்மா அப்பா வந்து நம்மளை அறிந்திருக்கிறாங்க, உண்மைதான். ஆனால் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட ஷேர் பண்ண சீக்ரெட்ஸ் எல்லாம் நம்ம நிறைய நேரம் பேரண்ட்ஸ் கிட்ட ஷேர் பண்ணதே கிடையாது. ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட வந்து நம்ம நேச்சுரலாக இருப்போம். நம்ம வந்து எந்த விதமான ஒரு ஒளிவு மறைவுமே இருக்காது. எல்லாமே அப்படியே நம்ம சொல்லுவோம். நம்ம நினைக்கிறத கூட அவங்க கிட்ட கொண்டு போய் அவங்க என்ன நினைப்பான், இவன் என்ன நினைப்பா அப்படிலாம் நம்ம நினச்சதே கிடையாது. ஃப்ரெண்ட்ஸ்னால் அது ஒரு ஃப்ரீயாக நம்ம இருக்கிற ஒரு ஒரு சூழ்நிலை. அப்படி தானே பிரியமானவர்களே? ஆனால் ஜீசஸ் இன்னைக்கு நம்மளை பார்த்து சொல்கிறாரு, நீங்கள் என்னுடைய சிநேகிதர்கள், you are my friend. இன்னைக்கு இயேசுவை ஒரு ஃப்ரெண்டாக நம்மளால் பார்க்க முடியுதா? இன்னைக்கு இயேசப்பாவை நம்ம அப்பாவாக பார்க்க நம்மளால் முடியுது. ஆனால் ஃப்ரெண்டாக நம்மளால் பார்க்க முடியுதா? ஆனால் ஜீசஸ் அப்படி தானே சொல்கிறாங்க. ஆண்டவர் என்ன சொல்கிறாங்க? நான் உங்களுக்கு கற்பிக்கிற யாவையும் நீங்கள் செய்வீர்களானால் என் சிநேகிதராயிருப்பீர்கள். Praise God, ஆமென். அதுக்கு முந்தின வசனத்துல ஜீசஸ் சொல்றாங்க, ஒருவன் தன் சிநேகிதருக்காக தன் ஜீவனை கொடுக்கிற அன்பிலும் அதிகமான அன்பு ஒருவரிடத்திலும் இல்லை. ஃப்ரெண்ட்ஸுக்காக ஃப்ரெண்ட்ஸ் என்ன பண்ணுவாங்க? ஜீவனையே கொடுக்க ரெடியாக இருப்பாங்க. என் ஃப்ரெண்டுக்காக நான் சாகிறதுக்கு ரெடி அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. அதான் அந்த ஃப்ரெண்ட்ஷிப்புடைய உச்சகட்டமாக இருக்கும். என் ஃப்ரெண்டுக்காக நான் எங்கேனாலும் பண்ணுவேன், எதுனாலும் செய்வேன், நான் ஜெயிலுக்கு போகணுன்னாலும் போவேன் அப்படின்னு சொல்கிறது இல்லை. ஜீசஸ் உங்களுக்காக ஜீவனை கொடுத்தாரா? நமக்காக இயேசு நமக்காக தன்னுடைய ஜீவனை கொடுத்து நம்மளை சிநேகித்திருக்கிறார். அல்லேலூயா. அடுத்த வசனத்துல ஆண்டவர் சொல்றாரு, இனி நான் உங்களை ஊழியக்காரர் என்று சொல்லுகிறதில்லை, ஊழியக்காரன் தன் எஜமான் செய்கிறதை அறிய மாட்டான். நான் உங்களை சிநேகிதர் என்றேன், ஏனெனில் என் பிதாவினிடத்தில் நான் கேள்விப்பட்ட எல்லாவற்றையும் உங்களுக்கு அறிவித்தேன். சிநேகிதர்கள் என்ன செய்வாங்க? எல்லாத்தையும் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஷேர் பண்ணிப்பாங்க. அதான் ஆண்டவர் சொல்றார், நீங்க ஊழியக்காரர்கள், சர்வன்ட்ஸ்னா ஊழியக்காரர்கள் என்றால் மாஸ்டர் மாஸ்டர் வந்து சர்வன்ட் கிட்ட எல்லாம் ஷேர் பண்ணுவாரா? ஷேர் பண்ண மாட்டார். ஆண்டவர் சொல்றாரு, நான் வந்து பிதா கிட்ட கேட்ட எல்லாத்தையும் உங்களோட ஷேர் பண்ணிட்டேன், நீங்க எனக்கு ஃப்ரெண்டு, நான் உங்களுடைய ஃப்ரெண்டா இருக்கிறேன். இன்னைக்கு ஜீசஸை ஒரு ஃப்ரெண்டா உங்களால பார்க்க முடியுதா? ஒருவேளை இந்த ப்ரேயர்ல இருக்கிற இல்லை இந்த மெசேஜை கேட்குற நீங்க, எனக்கு ஃப்ரெண்ட்ஸுன்னு யாருமே இல்லையே, எனக்கு கூட யாரும் இல்லையே, நான் யார்கிட்ட போய் இதெல்லாம் நான் சொல்லுவேன், என்ன நினைப்பாங்க மற்றவங்க, இதை சொன்னாலாம் என்ன நினைப்பாங்களோ தெரியல, யார்ட்டையுமே நான் சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைக்கிறீங்களா?
பிரியமானவர்களே, ஜீசஸ் உங்களுக்கு ஒரு ஃப்ரெண்டாக இருக்கணும்னு நினைக்கிறாரே. அந்த ஜீசஸ் உங்கள் ஃப்ரெண்டாக நீங்கள் ஏற்றுக்கொள்வீங்களா? ஆண்டவர்கிட்ட நீங்கள் போய் உங்களுடைய எல்லா சீக்ரெட்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் ஏசப்பா கிட்ட சொல்லலாம். ஆண்டவர் வந்து கான்ஃபிடென்ஷியலாக வச்சுப்பாங்க. ஆண்டவர் எல்லாவற்றையும் அழகா நம்மளை நடத்துகிற தேவனாக இருக்கிற சில நேரத்தில் ஃப்ரெண்ட்ஸ் நம்மளை தப்பான பாதையில் கூட நடத்த முடியும். ஆனால் ஜீசஸ் நமக்கு ஃப்ரெண்டாக இருக்கும்போது ஆண்டவர் நம்மளை நல்ல பாதைகளில அவர் நடத்தி செல்வார். எப்போதும் நம்மோடு இருக்கிற ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஸ், அந்த ஜீசஸை இன்னைக்கு ஃப்ரெண்டாக பார்க்குற அந்த கிருபையை நம்ம பெற்றுக்கொள்ளலாமா? ஏசப்பா, நீங்கள் எனக்கு நண்பனாக இருங்க ஆண்டவரே, என்னுடைய சிநேகிதனா இருங்க, என்னுடைய சிநேகிதியா நீங்கள் எப்போவுமே என் கூட இருங்க ஏசப்பா அப்படின்னு சொல்லி ஆண்டவர்கிட்ட நம்ம ஜெபம் பண்ணலாமா? ஆண்டவர் சொல்கிறாங்க, நீங்கள் என்னுடைய சிநேகிதர்னா நம்ம நீங்கள் என்ன செய்யணும்? நான் சொல்கிறத நீங்கள் கேட்டால் போதும், நான் சொல்லுகிற யாவையும் கற்பிக்கிறத நீங்கள் செய்யணும். ஆண்டவர் சொல்றது கடினமானதே அல்ல. ஆண்டவர் நம்மளுக்கு கற்றுக் கொடுக்கிற வழி, கற்றுக் கொடுக்கிற காரியங்கள் கடினமானவைகள் அல்ல. அதை செய்வீர்களானால் நீங்களும் நானும் ஜீசஸுடைய ஃப்ரெண்டா நம்ம மாறுகிறோம். தேவனுக்கு ஒரு நண்பனாய் மாறுகிற ஒரு பெரிய ஸ்லாக்கியத்தை நாம் பெற்றுக்கொள்ளுகிறோம். நீங்க தனிமையில இல்லை பிரியமானவர்களே, உங்களுக்கு ஒரு பெஸ்ட் ஃப்ரெண்ட் ஜீசஸ் எப்போதும் உங்களோட இருக்கிறார். அவர் மரண பரியந்தம். இன்னைக்கு ஒருவேளை நேச்சுரல் ஃப்ரெண்ட்ஸ் நமக்கு உயிருக்குரியா நேசிக்கிறவங்க கூட சில நேரத்துல நமக்கு அவைலபிளா இல்லாம இருக்கலாம். நம்ம ஒருவேளை வெளியில இவ்வளோ தேசத்துக்கு அப்பாற்பட்டு நம்ம இவ்வளோ மைல் அப்பாற்பட்டு வந்திருக்கலாம். அவங்க நம்ம பக்கத்துல இருந்தா நல்லா இருந்திருக்குமே, என் ஃப்ரெண்டு வீட்டுக்காவது நான் போவேனே, இப்போ தூரமாயிட்டேனே அப்படின்னு நினைக்கலாம். ஆனா ஏசப்பா நமக்கு நல்ல ஒரு ஃப்ரெண்டா இருக்கிறாங்க. அதற்காக இந்த காலை வேளையில நம்ம தேவனை ஸ்தோத்திரிக்கலாமா? யோவான் எழுதின சுவிசேஷம் பதினைந்தாம் அதிகாரம் பதினாலாவது வசனம், நான் உங்களுக்கு கற்பிக்கிற யாவையும் நீங்கள் செய்வீர்களானால் என் சிநேகிதராயிருப்பீர்கள். கர்த்தர் கொடுத்த வார்த்தைக்காக நன்றி செலுத்தி யாராவது நம்ம ஜெபிக்கலாமா?